நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji குடி.
என்ன இது?
லெமன் ஜூஸ்.
எதுக்கு?
குடிச்சா தலைவலி சரியாகும்.
வெறும் லெமன் ஜூஸ் தானே?
ஆமா, இப்ப கேளு. கேட்க வேண்டிய நேரத்துல கோட்டை விட்டுரு. குடிடி.
ஏ Raji, இது உனக்கு தேவையா?
சத்தியமா நான் அவன்கிட்ட வெறும் ஆரஞ்சு ஜூஸ் தான் கேட்டேன்.
ஆமா, அவன் ஸ்டைலா மேம் ஆரஞ்சு ஜூஸ் வித் வோட்கான்னு கேட்டிருப்பான். நீயும் புரியாம ஆமான்னு தலையாட்டிருப்ப.
சத்தியமா இல்ல.
அப்போ ஊத்துறப்ப கூடவா உனக்கு தெரியல?
அப்பதான் நீ கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னு கூப்பிட்ட. வந்துட்டு போறப்ப ஊத்தி வச்சிருந்தான்.
அப்போ வேற யாரோடைய ட்ரிங்க் எடுத்துட்டு வந்துட்டியா?
டேஸ்ட் கூடவா வித்தியாசம் தெரியல?
ஹே, அவ அந்த ஆரஞ்சு ஜூஸையே இப்பதான் முதல் தடவையா குடிக்கிறா.
கஷ்டம்தான்.
என்னடா இது ஆரஞ்சு ஜூஸ் இப்படி இருக்கேன்னு நினைச்சேன்.
ம்.
அதுல இப்படிலாம் மிக்ஸ் ஆயிருக்கும்னு நான் நினைக்கவே இல்ல.
சரி விடு, முடிஞ்சு போச்சுல்ல.
நேத்து என்ன ஆச்சு?
அடி பாவி, நிஜமாவே உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
கார்த்தி வந்து என்னன்னு கேட்டான். தலை சுத்துதுன்னு சொன்னேன்.
ம்.
அவன் வாமிட்டடு சரியாயிடும்னு வாஷ்ரூம் கூட்டிட்டு போனா. அப்புறம் காலையில கண் முழிச்சு பார்த்தேன்.
ம்.
நிஜமாவா?
சிரிக்காம என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
எதன சொல்றது, உனக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த இன்னொரு Raji வெளிய வந்து பட்டைய கிளப்பிட்டா.
ஐயோ,
என்ன சொல்றதுக்கு முன்னாடியே ஐயோன்ற?
நான் என்ன பண்ணேன்?
ரகசியா, முமைத் கான், மல்லிகா ஷெராவத் எல்லாம் பிச்சை எடுக்கணும். அப்படி ஒரு குத்தாட்டம்.
ஆடினா?
ஆட்னியாவா? ஆட ஆட ஆடுன்னு ஆடி தள்ளிட்ட. சும்மா புழுதி பறக்க அப்படி ஒரு டான்ஸ்.
டான்ஸ்னா கொஞ்சம் டீசெண்டா தானே?
தாறு மரண ஸ்டெப்.
எல்லாரும் பார்த்தாங்களா?
ஆன்னு வாய பொளந்துட்டு பார்த்தாங்க.
ஐயோ, என் மானமே போச்சா?
யா, லைட்டா.
நீங்க என்ன புடிச்சு நிறுத்திருக்கலாம்ல.
சரி, அடக்கி வச்ச ஆசையெல்லாம் வெளியே வருதே, வரட்டும் தான் விட்டுட்டோம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, காலேஜ்ல நீ பெரிய டான்சராமே.
இதெல்லாம் யார் சொன்னது?
நீதான் சொன்ன.
உளர வர செஞ்சேனா?
ஆமா ஆமா,
ஏய், அந்த சாப்பாடு மேட்டர் விட்டுட்டியே.
விடு விடு, ஏற்கனவே தலைவலி, அது ஜாஸ்தி ஆயிட போகுது.
அது என்ன சாப்பாடு மேட்ரு?
வேண்டாம் விடு, அப்புறம் சொல்றேன்.
இப்ப சொல்லு, எனக்கு டென்ஷன் ஆகுது.
ராத்திரி நீ சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பிடிச்ச. நாங்க தான் உன்னை சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சணும்.
ஐயோ, அசிங்கமா கையெல்லாம் போட்டு சாப்பிட்டேனா?
அப்படி சாப்பிட்டாதான் பிரச்சனையே இல்லையே.
அப்புறம்
கார்த்தி ஊட்டினாதான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்ச.
ம்.
ஐயோ,
என்ன ஐயோ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து லேட்டா ரியாக்ஷன் குடுக்குற?
அவன் என்ன சொன்னான்?
அவன் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான்.
அப்பாடா.
பொறு பொறு, அதுக்குள்ள அவசரப்படுற?
என்னாச்சு?
அவன் மாட்டேன்னு தான் சொன்னான். இருந்தாலும் நீ பட்னி கிடக்க கூடாதேங்கிற நல்ல எண்ணத்துலதான் நாங்க அவன் கிட்ட கெஞ்சினோம்.
கடைசியில ஊட்டி விட்டானா?
ஊட்டி விட்டானா? கண்குள்ளா காட்சி அது.
ஊட்டி வேற விட்டானா?
ஆமா, உன்னை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு நிலா நிலா ஓடிவான்னு பாட்டு பாடிக்கிட்டே ஊட்டி விட்டான்.
என்னது, என்னை இடுப்புல தூக்கி வச்சானா?
இவள பாருடி.
ஐயோ, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
ஒன்னும் ஆகல. அவன் ஊட்டி விட்டான், வாய தொடச்சு விட்டான், போதுமா?
ஐயோ சி.
இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்ல. நீ அவனை செல்லம் வாடா போடான்னு செல்லமா கூப்பிட்டு பாரு.
ஐயோ, இது வேறயா? வேற என்னெல்லாம் சொன்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
என்ன இப்படி சொல்ற?
நீ வாந்தி எடுக்கணும்னு சொன்னப்ப அவன் கூட தான் போன. அங்க என்னென்ன பேசுனன்னு எங்க யாருக்கும் தெரியாது.
என்ன பேசிருக்க போறா? மனசுல இருக்கிறத பேசிருப்பா. மனசுல எதுவும் இல்லனா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். ஏதாவது இருந்தா எதுக்கும் அவன் கிட்ட செக் பண்ணிக்கோ என்ன சொன்னேன்னு.
இல்ல, அநேகமா I love யூன்னு சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன்.
Karthik எங்க? சிரிக்காத, நான் அப்புறம் எந்திரிச்சு போயிடுவேன்.
ஏய் சரி சரி ஓகே, டென்ஷன் ஆகாத. எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? நேற்று நீ எவ்வளோ ஜாலியாக இருந்த தெரியுமா?
போ Karthik, நான் ரொம்ப சொதப்பிட்டேனா?
இதில் சொதப்புறதுக்கு என்ன இருக்கு? நீ நீயா இருந்த.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி விடு, இப்ப எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு?
நான் என்ன பண்ண?
அதெல்லாம் அப்படி ஈஸியாக ஒரே லைனில் சொல்ல முடியாது. வருஷம் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சிரிக்கலாம்.
என்னன்னு சொல்லு.
ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்க வேண்டியதானே?
அவங்க கிட்ட கேட்டாச்சு.
சொல்லியிருப்பாங்களே நீ அடிச்ச கூத்த. அதான் எல்லாமே தெரிஞ்சிருக்கே, அப்புறம் என்ன?
அவங்க பார்ட்டி ஏரியால நடந்தது மட்டும்தான் சொன்னாங்க. அது மட்டும் தானே அவங்களுக்கு தெரியும். என்ன வாஷ்ரூம் கூட்டிட்டு போனியே, அப்ப நான் ஏதாச்சும் சொன்னேனா?
ஓ, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
நான் வாஷ்ரூம் போனது, வாந்தி எடுக்க ட்ரை பண்ணது, திரும்ப வெளியே வந்து உன்கிட்ட ரொம்ப நேரமா ஏதோ பேசினேன்ல, அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனா என்ன பேசினேன்னு தான் தெரியல.
ஒன்றும் பேசல,
உண்மையை சொல்லு Karthik, எனக்கு நிறைய பேசின மாதிரி ஞாபகம் இருக்கு. சொல்லு சொல்லு, என்ன பேசின?
எல்லாம் பேசினேன். போதுமா?
இப்பதான் ஒன்னும் பேசலன்னு, அப்புறம் எல்லாம் பேசினேங்கிற, இதுல எது உண்மை?
நிறைய பேசினேன், எல்லாத்தையும் பேசினேன். போதுமா?
எல்லாத்தையுமா? என்ன எல்லாத்தையும் பேசின?
உன் மனசுக்குள்ள இருந்த எல்லாத்தையும் பேசினேன்.
சாதாரணமாக இருக்கிறப்போ ஒருத்தர் மனசில் நினைக்கிறதெல்லாம் பேசுறதில்ல. மனசில் எவ்வளவோ யோசிப்போம், எவ்வளவோ ஆசைப்படுவோம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் எல்லாத்தையும் மறைச்சிட்டு கொஞ்சமாக வெளியே காட்டுவோம். இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறப்போ உள்ளே என்ன நினைக்கிறோமோ எல்லாம் வார்த்தையே வெளியே வந்துடும்.
அதான் கேக்குறேன், என்ன சொன்ன?
மனசில் என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தியோ அதெல்லாம் வெளியே சொன்னேன். சீரியஸா மனசில் என்னெல்லாம் நினச்சியோ, உனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் வெளியே சொன்னேன்.
ஐயோ, என்னெல்லாம் உளறி கொட்டினேன்னு தெரியலையே.
மனசில் என்னெல்லாம் நினச்சோன்னு யோசிச்சு பார்க்குறியா?
இப்போ ஒழுங்கா நான் என்ன சொன்னேன்னு சொல்ல.
என்னை கட்டி பிடிச்சி 5-6 கிஸ் கொடுத்த.
ஏய் சிச்சி, பொய்.
உண்மைதான்.
நீ பொய் சொல்ற.
நம்புனா நம்பு, நம்பாட்டி போ.
பொய் தானே?
கிஸ் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஆனால் நீ மொத்தமாக சொன்னியே, அது போதாதா?
என்ன சொன்னேன்னு சொல்லு. நீ ஓவரா பிகு பண்ணாத.
என் செல்லம், என் கண்ணு, என் ராஜாத்தி.
அப்படி இல்லாம சொன்ன. வேற என்னென்ன சொன்ன?
உன் கண்ணு அழகா இருக்குன்னு சொன்னேன்.
ஐயோ,
நான் அழகா இருக்கேன், என்னை கட்டிக்கணும் போல இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் என்னை கல்யாணம் கட்டிக்கிறியான்னு கேட்டேன். ஒரு வேளை எனக்கு எதனா பிரச்சனைனா கோயில்பட்டியில் என் வீடு பூந்து தூக்குவியான்னு கேட்டேன். அப்புறம் I love யூன்னு சொன்னேன்.
பொய்.
நான் வேலை செய்கிற கம்ப்யூட்டர் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் நீ சொன்ன.
நீ ஒன்னும் சொல்லவே இல்லையா?
ஆஹா, ஒன்றும் சொல்ல.
பொய் சொல்லாத. நான் இவ்ளோ சொல்லியிருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்லலையா?
இல்லை, சத்தியமாக சொல்லலை.
ஏன் சொல்லல?
அப்போ சொன்னால் உனக்கு புரிஞ்சிருக்காது, நேத்தே மறந்துருப்ப, அதான் இன்னைக்கு சொல்லலான்னு.
நான் கேட்டதெல்லாம் நேத்தே மறந்துருச்சு. அதுக்கொன்னும் இப்ப பதில்லாம் சொல்ல வேணாம்.
அதே எப்படி போதையில் கேட்டாலும் கேட்டது கேட்டது தானே. நீ கேட்டதுக்கெல்லாம் பதில் இதான். நீ I love you சொன்ன, அதுக்கு என் பதில் மீ டூ. என்னை கல்யாணம் கட்டிக்கிறியான்னு கேட்ட, அதுக்கு என் பதில் எஸ், கண்டிப்பாக பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா பிரச்சனை பண்ணா வீடு பூந்து தூக்குவியான்னு கேட்டேன், அதுக்கு பதில் ஆமாம், கண்டிப்பாக தூக்குவேன். உங்கள் அப்பா உன்னை இந்த உலகத்தில் எங்கே வேணால் கொண்டு போய் வைக்கட்டும், உன்னை தூக்கிடுவேன்.
இங்க பார் Karthik, நீ சொல்ற எதையும் நான் சொன்னதா எனக்கு ஞாபகமே இல்ல. அதுல ஒண்ணு ரெண்டு ஏதாவது சொல்லியிருந்தாலும் அது ஒன்னும் யோசிச்சு சொன்னதில்ல. சும்மா எதையாவது யோசிச்சுட்டு அப்புறம் வருத்தப்படாத. எப்பவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நீ ஒத்துக்கலனாலும் அவ்வளவுதான், நான் வரேன். We are just friends, புரியுதா?
சத்தமாக சொல்லாத, கேட்குறவங்க சிரிக்க போகிறாங்க. உள்ள எல்லாம் வெளியே வராது.
உள்ளெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பார்ப்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹாய் கௌஷிக், Vishnu வை பார்த்த?
ஆ இல்லையே.
போன் அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறான்.
ஒருவேளை ஸ்விம்மிங் போயிருப்பானோ?
காலையில எழுந்து ஸ்விம்மிங் போற மூஞ்சா அது?
<laughs> அதானே. சரி, நீ சௌந்தர்யாவை பார்த்து?
இல்லையே.
காலையிலேருந்து நானும் அவ ஃபோன் டயல் பண்ணிட்டு இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாளே.
அப்படியா?
ரெண்டு பேரும் மிஸ்ஸிங்க. சரி, நீ Vishnu தேடு, நான் சௌந்தர்யாவை தேடுறேன்.
ஏ Vishnu, கதவை சாத்திக்கோ. பாய்.
ஓய் Lakshmi, குட் மார்னிங்.
நல்ல தூக்கமோ?
அம்மா தூக்கம்.
நான் வந்துதான் உன்னை எழுப்பிட்டேனா?
ஆமா.
அப்படியா?
ஆமா, ஏன் கேக்குற?
சௌந்தர்யா இப்பதான் உன் ரூம்ல இருந்து போன மாதிரி இருக்கு.
ஆமாமா, அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
எழுப்பி என் ரூம்க்கு போறேன்னு சொன்னாங்களா?
ஆமா. ஏய், என்ன கேக்குற?
Vishnu, நல்ல நடிகன்டா நீ.
Lakshmi,
ஃப்ராடு. ச்சே,
அடி பாவி. சௌந்தர்யா இப்பதான் வந்தாங்க, வந்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க.
எதுக்கு வந்தாங்க?
சில்லறை வாங்க வந்தாங்க.
சில்லறை வாங்கவா?
ஆமா, 1000 ரூபாய்க்கு சேஞ்ச் கேட்டாங்க, கொடுத்த போயிட்டாங்க.
இப்ப எதுக்கு அவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு சேஞ்ச்?
அதெல்லாம் நான் கேட்கலையே, வேணும்னா கேட்டு சொல்லவா?
ஒண்ணும் வேணாம். உன் லட்சணம் தான் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சே.
ஐயோ Lakshmi, என்ன நீ இப்படிலாம் சந்தேகப்படுற?
எப்படிலாம் சந்தேகப்படுற?
இல்ல அது வந்து
தூங்கிட்டு இருக்க உன்னை எழுப்பி 1000 ரூபாய்க்கு சில்லறை வாங்கினாங்க. இதை விட ஒரு சில்லியான ரீசனை யாருமே சொல்ல முடியாது.
Lakshmi, அது சில்லியான காரணம்லாம் எனக்கு தெரியல, ஆனா அது உண்மையான காரணம் தான். ஏங்க, நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் நான் ஆள் இல்லைங்க. நான் ஒரு அப்பாவி அம்மாஞ்சி.
பாவிகளை கூட நம்பிடலாம், அப்பாவிகளை தான் நம்பவே முடியாது.
ஏங்க, ரைமிங்கா சொல்றேன்ட்டு எது எதையெல்லாம் சொல்லாதீங்க.
நேத்து நீ அவ கூட குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்.
நீங்களும் தான் கௌஷிக் கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசுனீங்க.
அது உன்னை வெறுப்பேத்த
இதுவும் உங்களை வெறுப்பேத்த தான்.
போய்.
ஏங்க, நீங்க பண்றதெல்லாம் நியாயம், நான் பண்ணா தப்பா?
எனக்கு உன்னை பிடிக்கல.
Lakshmi,
நம்ம எதிரிங்க கூட நம்மள ஹர்ட் பண்றது இல்ல. ஏன்னா நம்ம அவங்கள நம்புறது இல்ல. நம்மள ஹர்ட் பண்றதுல நமக்கு க்ளோஸா இருக்கவங்க தான்.
அப்படிலாம் இல்ல Lakshmi.
அன்பு வந்தாலே துன்பம்தான்.
ஏங்க என்னென்னமோ பேசுறீங்க?
எங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்த பிறகு கூட எனக்கு புத்தி வராம போச்சு.
Lakshmi, அந்த அளவுக்கு சீரியஸா இப்ப என்ன நடந்துருச்சு?
ஆமா, இது வரைக்கும் எதுவும் நடக்கல. இதுக்கு மேலயும் எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
Lakshmi, கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றது கேளுங்க.
போதும் போதும், இதுக்கு மேல நான் உன்னை நம்ப மாட்டேன். எப்பயும் போல ஆம்பளைங்க கிட்ட தள்ளியே இருந்தா பிரச்சனையே இல்லல. ஓகே, இது உங்க வாழ்க்கை, நீங்க எப்படி வேணா இருந்துக்கோங்க. என் வாழ்க்கைய நான் கவனமா காயப்படாம பாத்துக்கிறேன்.
Lakshmi, ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க.
பாய்.
Lakshmi, Lakshmi.
Raji, என்ன இன்னும் அதே நினச்சிட்டு இருக்கியா?
யோசிக்க யோசிக்க எனக்கு கஷ்டமா இருக்கு Karthik.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்ட்டிலலாம் இந்த மாதிரி ஃபன் இல்லைண்ணா எப்படி? ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக நினச்சி மறந்துடணும், அவ்வளோதான்.
எங்க குடும்பத்துல யாருமே குடிச்சதில்ல.
பாருடா, அதுலேயும் ரெக்கார்ட் பிரேக்கா?
Karthik,
இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத Raji. எப்படியோ தெரியாமல் அந்த ட்ரிங்க் உள்ளே போயிடுச்சு. அதனால உன் மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துருச்சு.
உனக்கு என்ன பார்த்தா கிண்டலா இருக்கா?
சாச்சா இல்லை
இதெல்லாம் போதையில உளரணும்னு இல்ல, இப்ப நிதானமா இருக்கிறப்பவே சொல்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
Raji,
என்ன அப்படி ஆச்சரியமா பாக்குற?
தெரியும், இருந்தாலும் அதை உன் வாயில கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அவ்வளோதானா?
மத்ததெல்லாம் என்னன்னு என் வாயால தான் சொல்லணுமா?
சொல்லு.
சொன்னாதான் புரிஞ்சுக்க முடியுமா?
அப்போ அவ்வளோதான்ல?
இப்போதைக்கு அவ்வளவுதான்.
ம்,
ஏன் அதுக்கு மேல என்னவா இருக்கும்னு நினைக்கிற?
ஒன்றும் இல்லை, விடு.
என்ன சிரிப்பு?
இல்லை, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றது சரியா தானே இருக்கு?
பாத்தியா என்ன குடிகாரங்கிற?
ஏய் சாரி சாரி, குடிகாரி பேச்சு விடிஞ்சா போச்சு. Raji, Raji, இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன என்ன ஒண்ணும் இல்ல?
இல்லை, அப்புறமா சொல்கிறேன்.
என்ன அப்புறம் சொல்ற?
அப்புறமா சொல்கிறேன்றேன். என்ன அப்புறமா சொல்வேன்ற?
ஒன்னும் சரியில்லை. என்ன?
கவலைப்படாத, பார்த்துக்கலாம். நம்ம தான் அன்றைக்கே முடிவு பண்ணோம்ல, நாளைக்கு நடக்கிறது நடக்கட்டும், இப்போவே அதை பற்றி யோசிச்சு கவலைப்பட வேணான்னு.
ஒருவேளை
நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை தப்பாக எடுத்துக்க மாட்டேன், போதுமா? உலகத்திலேயே மோசமான ஆயுதம் அன்பு தான். எப்பேற்பட்ட ஆளையும் அது காலி பண்ணிடும்.
கரெக்டு தான். ஆரம்பத்துல இருந்த மாதிரி முறைச்சுக்கிட்டே இருந்தா கூட ஒன்னும் தெரிஞ்சிருக்காது. ஈஸியா ஒன்னு தூக்கி போட்டிருப்பேன். இப்படி பாசத்தை காட்டி என்ன நீ காலி பண்ணிட்ட.
சரி சரி, நீ ரிலாக்ஸ்டா இரு. ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வந்தேன், நானே உன்னை குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம்.
ஆ, இங்கே தான் ரெஸ்டாரண்ட்டில். ஓகே, வந்துடுறேன். சூசன் கூப்பிட்றாங்க, நீ இங்கே இரு, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
என்ன சொல்லிட்டு போகிறான் உன் ஆளு? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்க முடியுதோ இந்த பசங்களால்.
என்னாச்சு?
ஐயோ பாவம், நேற்று என்ன நடந்துச்சுன்னே உனக்கு தெரியாதா?
என்னாச்சு?
சூசன் நேற்று ராத்திரி அவளோட ரூம்லேயே தங்கலை. Vishnu வும் கார்த்தியோட ரூமில் நைட் தங்கலை, அவன் கார்டன்லேயே தூங்கிட்டான். Susan and Karthik had a great time.
Kaushik, சும்மா வாய்க்கு வந்ததை உளறாத.
யாரு நான் வளர்றேனா? நீ ஏன் விசாரிச்சு பாரு, உனக்கே உண்மை தெரியும். புதுசாக தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவன் தான் ஒரு ஒரு தடவையும் மாட்டிக்கிறான். எப்பவும் தப்பு பண்ணுறவன் நல்லவனாவே வாழ்ந்துறான். என்ன பண்ணுறது? ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ டேய், இப்ப எதுடா சிரிக்கிற?
ஆ? நீ தூங்கிட்டு இருக்கிறப்ப அவ கதவு தட்டி 1000 ரூபாய் சில்லறை கேட்டாளா?
என்ன மச்சான் நம்புற மாதிரி இல்லையா?
இல்லடா.
அதான் அவ்வளோ நம்மள.
என்னடா சொல்ற?
இல்ல மச்சான், நான் தூங்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டி 1000 ரூபாய் சில்லறை கேட்டாடா.
சரி
சரிப்பா ஒன்னு எடுத்து கொடுத்தேன், வாங்கிட்டு டாட்டா கட்டு போயிட்டாடா.
சரி.
பின்னாலே Lakshmi என்ட்ரி.
ம் சரி.
என்ன சரி சொறி சொறி சொரிஞ்சிட்டு போயிட்டாடா.
என்னடா பிரச்சனை?
இந்த சௌந்தர்யா ஏன் வந்தா, எதுக்கு வந்தா? ஐயோ டேய், இதுக்கெல்லாம் சிரிக்காதடா. ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு கூட கேட்டிருந்தா பரவாயில்லடா.
ம்.
எப்ப வந்தான்னு கேட்டா பாரு. ச்சே
அடப்பாவி, Lakshmi உன்னை சந்தேகப்படுறாளா?
சீச்சி, சந்தேகம் இல்ல மச்சான், கன்ஃபார்மா நம்புறா.
சொல்ல வேண்டியதுனடா.
அட ஏன்டா 1000 ரூபாய் சில்லறை தான் வாங்க வந்தான்னு நான் சொன்னேன்டா.
நம்பினாளா?
டேய் போடா, நீ ஏன் சிரிக்கிற? அவ எப்படா நம்புவா? ஆமா, நீ எதுக்கு சூசனை தேடுற?
இல்லடா, சூசன் வந்து பர்ஸ் வாட்ச் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அதான்.
விட்டு போயிட்டாங்களா?
ஆ, நேற்று நைட்டு.
எப்ப விட்டு போனாங்க? அட பாவி, தப்பு பண்ணது நீ, மாட்டினது நானா?
டேய் லூசு மாதிரி பேசாதடா.
டேய், சூசனோட வாட்சும் பர்ஸும் உன்கிட்ட எப்படி வந்துச்சு?
நேற்று நைட்டு பேசிட்டு இருந்தோம்டா.
நேத்து ராத்திரி 2 மணி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தோம். சூசன் தான் பார்ட்டிக்கு வரவே இல்லையே.
ம், அப்புறமா வந்தாங்கடா.
ஓ, கதை அப்படி போதா? ம்.
என்ன கதை அப்படி போகுது?
இல்லடா, நாங்களாம் மப்பாயி மட்டையாயி பொண்ணுங்களாம் ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் சூசன் பார்ட்டிக்கு வந்தாங்களா?
ஆமாண்டா,
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க?
அவங்க ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க. நான் சும்மா கூட கம்பெனி கொடுத்தேன்.
டே ஃப்ராடு, இது என்ன நம்ப சொல்றியா?
டேய் உண்மையை தான்டா சொல்கிறேன், இதில் நம்புறதுக்கு என்னடா இருக்கு?
அதாவது நாங்களாம் போனதுக்கு அப்புறம் சூசன் வந்தாங்க.
ஆமாண்டா.
வந்த சூசன் உன்கிட்ட பேசிக்கிட்டே 2 பெக்க போட்டாங்க.
ஆமாண்டா.
அதுக்கப்புறம் அவங்க ரூம் போறப்போ பர்சியும் வாட்ச் மறந்து வச்சு போயிட்டாங்க.
ஆமாம்
ம், நீ அந்த பர்சியும் வாட்ச் கொடுக்கறதுக்காக அவங்கள தேடுற.
ஆமாண்டா.
டேய், இது எங்கேயாச்சும் நம்புற மாதிரி இருக்காடா?
டேய் இதில் நம்புறதுக்கு என்னடா இருக்கு? இதான் நடந்தது.
மாப்பிள போடா போடா, எனக்கெல்லாம் சின்ன வயசுல காது குத்தியாச்சு. போ போ.
சரி நீ என்ன நினைக்கிற?
எனக்கு ஒண்ணு தோணுது, சொன்னா நீ உதைப்ப.
ம், இப்போ நீ சொல்லாட்டியே நான் உன்னை உதப்பேன். சொல்லு.
2 மணிக்கு சூசன் வந்தது பார்ட்டி ஏரியாக்கு இல்ல, உன் ரூமுக்கு. நீங்க 2 பேரும் குடியும் குடுத்தனமா இருந்திருக்கீங்க.
அடச்சி தூ,
அவங்க போறப்போ பர்சி வாட்ச் மறந்துட்டு போயிட்டாங்க. இந்த கதை எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு.
டேய், ஒரு பகலா இருந்தாலும் பரவாயில்லடா, ராத்திரி 2 மணிக்கு எதுக்குற பர்ஸ் எடுத்துட்டு வராங்க?
டேய் சத்தியமா தெரிலடா.
அதை விடுறா, வாட்ச் எதிர கழட்டி வச்சாங்க.
டேய் குப்பை பயல, மனசு பூரா குப்படா உனக்கு.
மச்சான், நீ ஒரு தைரியமான ஆம்பளையா இருந்தா, உன் நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா இந்த கதையை ராஜிட்ட சொல்றா பாப்போம்.
ம், டேய் தைரியமா சொல்லுவேன்டா, எனக்கு என்ன பயம்?
மச்சான், 1000 ரூபாய்க்கு சில்லறை கொடுத்ததுக்கே ஹைகோர்ட் வக்கீல் மாதிரி வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டு போற Lakshmi. நீ அவங்க பர்ஸையும் வாட்சும் மறந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னேன்னு வெயி, அதோட உங்க உறவுக்கு சங்குதான்.
டேய் Raji ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது. அவ இந்த அல்ப விஷயத்துக்கெல்லாம் சந்தேகப்பட மாட்டா. அதே மாதிரி நானும் Vishnu கிடையாதுடா, கார்த்தி. நான் எவ்வளோ கரெக்டாக இருப்பேன்னு இந்த உலகத்துக்கு தெரியும்.
அட பாவி, ராஜியோட துப்பட்டா புடிச்சு இழுத்தது, Raji போட்டோ கிராபிக்ஸ் பண்ணி போட்டது, நம்ம Office யார பார்த்து சந்தேகப்பட்டுச்சு? உன்னையா என்னையா?
டேய் என்னடா வேணும் உனக்கு?
உண்மை.
என்ன உண்மை?
சூசனும் நீயும் நேத்து.
டேய் ஆமாண்டா, ஒன்றா இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். போகிறப்போ வாட்ச் பர்ஸ் எல்லாம் விட்டு போயிட்டாங்க. இப்போ நான் அதுதான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். போதுமா? ஒடாங்.
மச்சான் மச்சான் சொல்றே.